ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அடுத்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம இந்த வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்தேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் வந்து நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கிது, இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு இயற்கையோடு நம்ம வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனாலேயே நான் என்ன முடிவு பண்ணேன்னா, சரி இதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த ஒரு இதையும் நம்மளால் வந்து இது பண்ண முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கிது அப்படிங்கிறப்போ அதை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போனோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. சரி பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து இந்த நேரத்துக்கு இதை இதை வந்து சரியான ஒரு அணுகுமுறையில் வந்து நம்ம எடுத்துக்கிறோம், பண்ணிக்கிறோம், செஞ்சுக்கிறோம். அதை தான் நம்ம வந்து எதையுமே வந்து இது பண்ணிக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் இது பண்ணேன். அதுக்காக வந்து நம்ம இந்த ஒரு நினைவில் வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத தான் நான் வந்து ஒரு மனசளவில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கவலையாகவும் இருந்துச்சு, இதாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி மனசு இதாக இருந்துச்சு. அதனால் வந்து எந்த இதையுமே நம்ம வந்து எந்த ஒரு நேரத்தில் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்மளால் என்ன பண்ண முடியுதோ செய்ய முடியுதோ அதை வந்து நம்மளால் பார்த்துக்கிட்டு நம்ம பண்ணி செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி தான் நான் வந்து இது பண்ணேன். சரி பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதோ அதை வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இது பண்ணிக்கிட்டு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்ததுக்கப்புறம் வந்து சரி சரி இதுக்கப்புறம் வந்து எந்த இதையும் நம்ம வந்து மனசை போட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல. அது அதுக்கான நடக்கிற நேரத்தில் நடக்கும், அதுக்காக நம்ம ஒன்றும் இது பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், எது இருந்தாலும் நம்மளுக்கு இது இதுக்கான காரணங்கள் வந்து சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி நம்ம முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அதுக்காக நம்ம வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் எது எது நம்மளுக்கு தேவையோ அது அதுக்கான இதை வந்து பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து எனக்கு ஒரு விஷயம் தோண ஆரம்பிச்சிச்சு. என்ன ஒரு விஷயம்னா, இது வந்து இந்த இடத்துல இருக்குது இல்லைங்கிறத தாண்டி நம்மளால் வந்து அந்தந்த நேரத்தில் வந்து அதுக்கான டைமிங்கிறது நம்மளால் வந்து எதுவும் சொல்ல முடியாத மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு வந்து புரிகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். அதுக்காக வந்து நான் வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து ஒரு விஷயத்த வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதிர்பார்க்கிறதுங்கிறது நமக்கு என்றைக்குமே வந்து ஒரு சில நேரங்களில் வந்து எதிர்பார்ப்புகள் என்றைக்குமே வந்து ஏமாற்றத்தை சில டைம் வந்து கொடுக்கலாம். இது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் வந்து அது கிடைக்காது. அதனால் அதுக்காக நம்ம வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க தேவையில்ல. இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு போகிறது தான் நமக்கான ஒரு டைமிங்கிறது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நம்ம வந்து சொல்லலாம், இருந்தாலும் வந்து நமக்கு ஒரு புரிதல்ங்கிறது நமக்கு இருக்க தான் செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். சரி பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன நடக்குதோ எதாக இருந்தாலும் வந்து நம்ம அந்த நேரத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் பக்குவமாக எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆறுதலாக இருக்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஆறுதலுங்கிறது தான் இப்போ இருக்கிறதுக்கு ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படிங்கிறதுனா எதையும் வந்து இதுக்கான அதுக்கான அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரித்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஒருத்தவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுவே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய உதவியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நம்ம வந்து எதையும் வந்து இது மாறுதல் அது மாறுதல்னு நம்மளால் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை வச்சு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் வந்து இது மாதிரி வந்து அவர் நான் கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அவர் கேட்டது வந்து எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு மனசுக்குள்ளே. அம்மாவும் கண்டிப்பாக ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. இருந்தாலும் அவங்க என்ன தான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணாலும் வந்து அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து அது அதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வந்து இருக்காது அப்படிங்கிறது மாதிரி தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுதான் சரி பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு எதாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து பாசிட்டிவாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான வழியை வந்து நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி நான் இது பண்ணேன். சரி பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டான விஷயத்த வந்து நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது மாதிரி தான் என்னால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்காக நம்ம வந்து எதுவும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அவங்கக்கிட்ட நம்ம வந்து ஆர்கியூ பண்ணுறதோ ஏதோ எதுவுமே வந்து நம்மளால் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. பார்ப்போம் எது நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முயற்சி பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி பார்த்துக்கலாம்.